கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அதி சீக்கிரத்தில் வரப்போகிற ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்போடு உங்களை வாழ்த்துகிறேன். ஜெபிப்போம். அன்புள்ள பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த பரிசுத்தமான வேளையிலும் நீர் எங்களோடு பேசும். உம்முடைய வசனத்தின் வல்லமை எங்களுக்குள் ஒரு ஜீவனை உண்டாக்க வேண்டும் என நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் மாத்திரம் மகிமைப்படும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இரண்டு வசனங்களை வாசிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். யோவான் சுவிசேஷம் பதினைந்தாவது அதிகாரம் ஒன்று மற்றும் இரண்டாம் வசனம். யோவான் பதினைந்து ஒன்று மற்றும் இரண்டு. நான் மெய்யான திராட்சை செடி, என் பிதா திராட்சை தோட்டக்காரர். என்னில் கனி கொடாதிருக்கிற கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுகிறார். கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது அதிக கனிகளை கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார். ஒன்றாம் வசனத்தில் இயேசு சொல்கிறார், நானே மெய்யான திராட்சை செடி. அதே வசனத்தில் அவர் சொல்லுகிறார், என் பிதா திராட்சை தோட்டக்காரர் என்று சொல்லுகிறார். இயேசு மெய்யான திராட்சை செடி, பிதா அந்த செடியின் சொந்தக்காரர் என்று இந்த வேதத்திலே வசனத்திலே நாம் பார்க்கிறோம். செடியின் சொந்தக்காரராகிய பிதா செய்யும் பணியை இரண்டாம் வசனத்தில் பார்க்கிறோம். அவர் இரண்டு பணிகளை வேலைகளை செய்வதாக அந்த வசனம் சொல்லுகிறது. செடியின் சொந்தக்காரராகிய பிதா செய்யும் பணியை இரண்டாம் வசனத்தில் நாம் பார்க்கிறோம். இரண்டு பணிகளை வேலைகளை பிதாவானவர் அந்த செடிக்கு செய்வதாக சொல்லுகிறார். ஒன்று, சில கொடிகளை அறுத்து போடுகிறார். ரெண்டாவது, சில கொடிகளை சுத்தம் செய்கிறார். இந்த வசனத்தில் செடியில் உள்ள இரண்டு கொடிகளையும் நாம் பார்க்கிறோம். ஒன்று, கனி கொடாதிருக்கிற கொடி. ரெண்டு, கனி கொடுக்கிறதான ஒரு கொடி. கனி கொடாதிருக்கிற கொடிகளை பிதாவானவர் அறுத்து போடுகிறார். கனி கொடுக்கிற கொடி அதிக கனிகளை கொடுக்கும்படி அதை சுத்தம் செய்கிறார். பிரிய நண்பரே, உங்கள் வாழ்க்கை கனி கொடாதிருக்கிற கொடியா, கனி கொடுக்கிற கொடியா? திராட்சை செடியாகிய உங்களை பிதாவானவர் அறுத்து போட விரும்புகிறாரா, சுத்தம் செய்ய விரும்புகிறாரா? நம்மை நாமே நிதானித்து அறிய வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். இந்த இரண்டு கொடிகளும் சபையில் உள்ள விசுவாசிகள் தான். கனி கொடாதிருக்கிற கொடி, கனி கொடுக்கிற கொடி இரண்டுமே சபையில்தான் உள்ளது. இரண்டு கொடிகளும் விசுவாசிகள் தான். இந்த இரண்டு கொடிகளுமே திராட்சை செடியாகிய இயேசுவோடு தான் உள்ளது. கனி கொடாதிருக்கிற கொடியும் கனி கொடுக்கிற கொடியும் இரண்டுமே திராட்சை செடியில்தான் உள்ளது.
இரண்டு திராட்சை கொடியும் திராட்சை செடியோடு தான் உள்ளது. அதில் ஒன்று கனி கொடுக்கிறது, ஒன்று கனி கொடுக்கவில்லை. ஏன் தெரியுமா? கவனியுங்கள். ஒரு கொடி செடியோடு இணைப்பில் உள்ளது, ஒரு கொடி செடியோடு தொடர்பில் உள்ளது. இணைப்பில் உள்ள கொடி கனி கொடுக்காது, தொடர்பில் உள்ள கொடி கனி கொடுக்கும். இதை ஆங்கிலத்தில் பார்ப்போம் என்று சொன்னால், இணைப்பு என்பதற்கு லிங்க் என்று எழுதப்பட்டிருக்கிறது, தொடர்பு என்பதற்கு கனெக்ஷன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இணைப்பு என்ற வார்த்தைக்கும் தொடர்பு என்ற வார்த்தைக்கும் வித்தியாசம் உண்டு. சாதாரணமாக வித்தியாசமில்லை, பெரிய வித்தியாசம் உண்டு. உதாரணமாக பார்ப்போம் என்று சொன்னால், நீங்கள் ஒருவருக்கு உங்கள் செல்போனை கை கைபேசியை எடுத்து கால் செய்கிறீர்கள். அனைத்து வழித்தடங்களும் உபயோகத்தில் என்ற உள்ளது என்ற சத்தம் கேட்கிறீர்கள். இது நீங்கள் கால் செய்த நபரோடு இணைப்பும் இல்லை, தொடர்பும் இல்லை. மீண்டும் கால் செய்கிறீர்கள், சுவிட்ச் ஆஃப் என்றோ தொடர்பு கொள்ளும் நிலையில் இல்லை என்றோ சத்தம் கேட்கிறீர்கள். இப்போது கால் செய்த நபரோடு உங்களுக்கு இணைப்பு கிடைத்து விட்டது. மீண்டும் கால் செய்கிறீர்கள், ரிங் அடிக்கிறது, எடுத்து பேசுகிறார். இப்போது கால் செய்த நபரோடு உங்களுக்கு தொடர்பு கிடைத்து விட்டது. இணைப்பு கிடைத்து பிரயோஜனமில்லை, தொடர்பு கிடைக்க வேண்டும். உங்கள் வீட்டில் மட்டும் கரண்ட் இல்லாமல் இருக்கிறது. மீட்டரை பார்க்கிறீர்கள், உள்ளேயோ கரண்ட் வரவில்லை. வெளியே வந்து போஸ்டை பார்க்கிறீர்கள், உங்கள் வயர் மேலே கம்பியோடு அடிக்கப்பட்டுள்ளது. என்ன செய்வீர்கள்? வயர்மேனுக்கு ஃபோன் போட்டு வீட்டுக்குள்ளேயே கரண்ட் வரவில்லை, போஸ்டில் பிரித்து அடியுங்கள் என்று சொல்லுவீர்கள். உங்கள் வீட்டு மின்சார வயர் மின் கம்பியோடு இணைப்பில் உள்ளது, ஆனால் மின் கம்பியில் உள்ள மின்சாரத்தோடு தொடர்பில் இல்லை. லிங்க் உள்ளது, கனெக்ஷன் இல்லை. இதை போல இன்றைக்கு அநேகர் இயேசுவோடு லிங்கில் உள்ளார்கள், கனெக்ஷனில் இல்லை. நீங்கள் எப்படி? உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கை இயேசுவோடு லிங்கில் உள்ளதா, கனெக்ஷனில் உள்ளதா? உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கை இயேசுவோடு கூட இணைப்பில் உள்ளதா, தொடர்பில் உள்ளதா? நம்மை நாமே நிதானித்து பார்க்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். இயேசுவோடு இணைப்பு உண்டு, தொடர்பு இல்லை. விளைவு என்ன? கனிகொடாத கொடியாய் இருக்கிறோம். நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை நம்முடைய ஆவிக்குரிய அப்பியாசியங்கள் பிரித்து அடிக்கப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலையிலே உள்ளது. தேவ பிரசன்னமற்ற, தேவ சமூகத்தை உணராத, அனுபவிக்காத வரட்டு ஜபங்கள், வரட்டு வேத வாசிப்பு, வரட்டு ஆராதனை, வரட்டு ஊழியங்கள் இயேசுவோடு தொடர்பில்லாத ஆவிக்குரிய அப்பியாசியங்கள். அநேகர் ஆராதனைக்கு சென்றவுடன் பாஸ்டரை பார்க்க வேண்டும், பாஸ்டர் அம்மாய் பார்க்க வேண்டும், ஆஜர் போட்டாகிவிட்டது, பின்பு சுய திருப்திக்காக ஆராதனையில் இருந்துவிட்டு திரும்பி விடுவது. ஆராதனையில் தேவ பிரசன்னத்தை அனுபவிப்பதில்லை. ஆராதனை முடிந்தவுடன் சலசலசலவென்று பேசிக் கொண்டிருப்பது. தேவ பிரசன்னத்தை உணர்ந்து நாம் அனுபவித்து ஆராதனை செய்வோம் என்று சொன்னால், ஜெபிப்போம் என்று சொன்னால், ஆராதனை முடிந்த பின்பும் ஜெபித்த பின்பும் மற்றோடு பேசுவதற்கு நமக்கு வாய் வராது. தேவ பிரசன்னம் பர்வதங்களை மெழுகு போல உருகச் செய்யும். மோசே பயங்கர கோபக்காரன், ஒரு கொலைகாரன். ஆனால் தேவ பிரசன்னத்தில் தேவ சமூகத்தில் இருக்க இருக்க சாந்தமுள்ளவனாய் அவன் மாறினான். பவுல் கடும் கோபம் கொள்ளுகிறான். தேவ பிரசன்னத்தை அனுபவிக்க அனுபவிக்க அவன் மாறிவிட்டான். தேவ பிரசன்னம்தான் ஒரு மனிதனை கனி கொடுக்கும் நபராய் மாற்றும். மறந்து விடாதீர்கள். தேவ பிரசன்னமும் தேவ சமூகத்தையும் எந்த ஒரு விசுவாசி அனுபவித்து ஆவிக்குரிய அப்பியாசியங்களை செய்கிறானோ அவன் கனி நிறைந்த ஒரு மனிதனாய் மாறிவிடுவான். எனவே தேவ பிரசன்னத்தோடு கூடிய ஆவிக்குரிய அப்பியாசியங்கள் அவசியம். பிரிய நண்பரே, நீங்கள் தேவ பிரசன்னத்தில் உள்ளீர்களா? நீங்கள் செய்யும் ஆவிக்குரிய அப்பியாசியங்கள் தேவ பிரசன்னத்தோடு உள்ளதா? ஆம் என்றால் நீங்கள் கனி கொடுப்பீர்கள். அதிக கனி கொடுக்கும்படி பிதாவானவர் உங்களை சுத்தம் பண்ணுவார். இல்லை என்றால் இயேசுவோடு இணைப்பில் உள்ள நீங்கள் தொடர்பில் வாருங்கள், அப்பொழுது கனி கொடுக்க முடியும். நாம் இயேசுவோடு இணைப்பில் உள்ளோமா, தொடர்பில் உள்ளோமா என்பது நமக்கே தெரியும். லிங்கை பிரித்து அடித்து கனெக்ஷனாக மாற்ற நம்மை அர்ப்பணிக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஒருவேளை ஆவிக்குரிய வாழ்க்கையிலே இயேசுவோடு இணைப்பில் உள்ள நீங்கள் தொடர்பில் மாற வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஜெபிப்போமா? அன்புள்ள பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த பரிசுத்தமான வேலைக்காக உமக்கு நன்றி. என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே செடியாகிய உம்மோடு கொடியாகிய நாங்கள் இணைப்பில் மாத்திரம் அல்ல ஆண்டவரே, தொடர்பில் இருப்பதற்கு நீர் எங்களுக்கு உதவி செய்தருள வேண்டும் என நாங்கள் ஜெபிக்கிறோம். அது நிமித்தமாய் மிகுந்த கனிகளை கொடுத்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த உதவி செய்யும். நீர் மாத்திரம் மகிமைப்படும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.
கனி என்பது ஆண்டவர் பலத்தை பெற்று நாம் கொடுக்க வேண்டியது. எனவே இணைப்பு அல்ல, தொடர்பு அவசியம். மறந்து விடாதீர்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.